Hi guys, welcome back to syed_view and welcome back to another vlog. So guys, இன்னைக்கு நம்ம புது லேண்ட் க்ரூசருக்கு வந்து ஒரு ஸ்க்ரூ ஏறிடுச்சுங்க. அது கீ நான் டிரெக்ட். அப்போ நான் எந்த சாவி எடுத்துகிட்டு வந்தேன்? லக்ஸஸ் சாவி எடுத்துகிட்டு வந்தேன். ஆட இங்கே பாருங்க, லக்ஸஸ் சாவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ஐயோ, இந்த இங்கே இருக்கும் பாருங்க ஸ்க்ரூ. அவங்க கொண்டு வந்து வண்டியை நிப்பாட்டினாங்க. நிப்பாட்டும் போது நான் பார்த்துட்டேன், அதை ஃபோட்டோ எடுத்து அனுப்புனேன். ஓகே, இப்போ நான் லேண்ட் க்ரூசர் சாவி எடுத்தாச்சு. எடுத்துக்கிட்டு அப்படியே நேராக போய் பஞ்சரை பார்த்துக்கிட்டு அப்படியே வர வேண்டியதுதான். இன்னும் காற்று இறங்கலை. அந்த ஸ்டார்ட் பண்ணிடும். குளிருக்கு வண்டி கொஞ்சம் தம் ஆகுது. அங்கே வீட்டில் வந்து வேலைக்கு ஆள் வந்திருக்காங்க. இங்கே வந்து எப்படின்னா, இப்போ வந்து வெளியில் இந்த மாதிரி கல் கட்டிட்டு வெளியில் வந்து சாரி வெளியில் வந்து அப்படி கட்டுறாங்கல்ல, கட்டிட்டு அதுக்கப்புறம் பூச மாட்டேங்கிறாங்க. தர்மாக்கோலை வாங்கி அப்படியே ஃபிட் பண்ணிடுறாங்க. ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து இந்த ஒயிட் சிமெண்ட்டோ என்னமோ வந்து சொல்கிறாங்க, அதை வந்து அது மேலே பூசி பெயிண்ட் அடிச்சு விட்ருவாங்க அப்படின்னு. எதுக்காக வேண்டினாக்கா, வெளியில் உள்ள ஹீட்டை உள்ளே கொண்டு போகாத அளவுக்கு அந்த உள்ளாக்க அப்படியே குளிர்ச்சியாக இருக்குமாமா. இவங்க எல்லாம் எதுவுமே ஏசியாக தான் போட்டு வச்சுருக்காங்க. இதுக்கு மேலே எங்கிட்ட குளிர்ச்சியாக இருக்கேன். சரி ஓகே, வண்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எடுத்துக்கிட்டு போய் பஞ்சரை பார்த்துக்கிட்டு வருவோம். நம்ம டிடிஎத்துக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த பஞ்சர் கடைக்கு தான் போகணும். ஃபோட்டோ எடுத்து அனுப்புனேன் காலையில். சரி ஓகே, போய் சேஞ்ச் பண்ணிட்டு வா அப்படின்னு. கையில் காசு தரல. இப்போ நம்ம காசை போட்டு மாற்றிட்டு வந்து அதுக்கப்புறம் நம்ம காசு வாங்கிக்கிறோம். இதான் நேற்று செடி வாங்கிட்டு வந்தது. இந்த இருக்கு பாருங்கள், தவாரில் இருக்கு பாருங்கள். அதான் இந்த செடியை தான் வாங்கிட்டு வந்தது நேற்று. 22 காட்டனு இந்த தவாருக்கு ரவுண்டாக படுக்கு. சரி, 10:56 ஆச்சு. வண்டி எடுத்துக்கிட்டு இப்போ போவோம். இப்போ போனால் தான் சரியாக இருக்கும். ஓகேவா?
ആണി മറച്ച വയസ്സ്.
Okay okay. சரி, இப்போ நம்ம வந்து கடையில் கொண்டு வந்து கொடுத்தாச்சு. அவர் ஸ்க்ரூ எடுத்துட்டார். எங்கே மச்சான் ஸ்க்ரூ? இந்தா இருக்குது ஸ்க்ரூ. ஓகே, பஞ்சர் கடையில் போயிட்டு பஞ்சரை ஒட்டிட்டு, அதாவது இங்கே வந்து டியூப்லெஸ் டயர் இருக்கிறதுனால பஞ்சர் ஒட்டலாம் மாட்டாங்க. அதுக்குள்ளே ஒரு நம்ம ஊர் மாதிரி தான் அந்த பைக்குக்கெலாம் இப்போ வந்து இது பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி தான் உள்ள கொத்தி இது பண்ணிவிட்டு இது பண்ணிடுவாங்க. இப்போ நான் அந்த ஜாமான்களை எடுத்துக்கிட்டு நேராக வந்து ஹிலாலுக்கு போகிறேங்க. ஹிலாலில் போய் அங்கே ஒரு வீட்டில் கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு அப்படியே வரேன்னு. சரி ஓகே, நம்ம ஹிலாலில் போயிட்டு பார்ப்போம். சரியா? ஹிலாலுக்கு போயிட்டு வீட்டுக்கு திரும்பி ரிட்டன் வந்துக்கிட்டு இருந்தேன். வந்துக்கிட்டு இருக்கிற வழியிலேயே முதலாளியம்மா ஃபோன் பண்ணிட்டாங்க. இங்கே பாருங்க, இதுங்க அது என்ன? ஐயோ, மாதுளம்பழம், மாதுளம்பழம் எப்படி வெளில நிற்கிதுன்னு பாருங்க மாதுளம்பழம். சரி ஓகே, நான் பாயிண்ட்டுக்கு வரேன். ஃபோன் அடிச்சிட்டாங்க. ஃபோன் அடித்தோன்னே என்ன மேம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து நேராக அசிசியாவில் போயிட்டு வந்துரு செய்யுது அப்படின்னு சொன்னாங்க. ஏம்மா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அங்கே ஜாமான் இருக்குதான் செய்யுது, போயிட்டு எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் ஜாமானை எடுத்துக்கிட்டு அப்படியே நேராக வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு தண்ணியை குடிச்சிட்டு அப்படியே கொஞ்ச நேரம், ஏன்னா சாப்பிட்ட உடனே படுக்கக்கூடாதுல்ல, ஆனால் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேன். உட்காந்து இருந்துட்டு அதுக்கப்புறம் அடித்தாங்க பாருங்க ஃபோனு. அப்படியே அல்கிசாவில் ஒரு வீடு இருக்குது, அங்கே போயிட்டு அந்த வீட்டில் கொண்டு போயிட்டு ஜாமானை கொடுத்துட்டு, அந்த வீட்டில் ஜாமான் கொடுப்பாங்க, அந்த ஜாமானை எடுத்துக்கிட்டு வா செய்யுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் அந்த இந்தான்னு சொல்லிட்டு முகமது பாய்க்கு ஃபோன் அடித்து பேசிட்டு அப்படியே வந்தேன். வந்துட்டு அவரை கூப்பிட்டேன், வரல. சரி நம்மளே போயிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நானே அந்த வீட்டுக்கு வந்துட்டேங்க. மேலே எத்தனை வண்டியை அதுக்கு தான் வந்தாச்சு. ஜாமான் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இருக்கு பாருங்க, இது ஜாமான் இப்படி தான் கொடுப்பாங்க, கிஃப்ட்டு கிஃப்டாக கொடுப்பாங்க. சரியா? இதை எடுத்துக்கிட்டு இப்போ நான் வந்திருக்கிறேன். அங்கே போயிட்டு பெல் அடிக்கணும், போய் அடிச்சிருவோமா பெல்லை. ஏரியா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆனால் காற்று அடிச்சிச்சுனாக்கா ஐயோ சரியான காற்று அடிக்கும். அப்புறம் நம்ம இந்த வண்டியில் தான் வந்தோம். நானும் அல்கிசாவில் இருந்து அந்த வேலையை முடிச்சுட்டு அப்படியே நேராக கரக்கையில் வந்து ரெண்டு சாயா வாங்கிக்கிட்டு அப்படியே நேராக முகமது பாயை பார்த்துட்டு அவருக்கு ஒரு டீயை ஒன்று கொடுத்துட்டு அப்படியே நேராக வீட்டுக்கு வந்து அப்படி மொபைலில் சார்ஜை போட்டுட்டு சொல்லா அப்படின்னு சொல்லிட்டு தாங்க தலைவாணில் அப்படி படுத்தேன். என்னடா அப்படி படுக்கிற, உனக்கு என்னடா டைம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடிக்கும் ஃபோன் அடித்து கையில் 2000 ரியாலை கொடுத்து நேராக பேங்கில் போயிட்டு நான் ஒரு அட்ரஸ் தர்றேன், அந்த அட்ரஸில் காசை போட்டு வாடா செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மள்கிட்ட சொல்லி அனுப்பி விட்டுட்டாங்க. இப்போ அந்த பேங்குக்கு இப்போ நான் வண்டி எடுத்துகிட்டு ஸோ இங்கேன்னு போய்கிட்டு இருக்கிறேன். காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சது. எங்களுடைய நேரத்தை பாருங்கள், 6 மணிக்கு நாங்கள் எந்திரிச்சு வேலை பார்க்க ஆரம்பிக்கிறோமா, டியூட்டியில் ஜாயின்ட் ஆகிறோமா. ஆமாம், 6 மணிக்கு ஜாயின்ட் ஆகிறோம்னு வைங்களேன். 7, 8, 9, 10, 11, 12, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, கிட்டத்தட்ட 18 மணி நேரம் இல்லை 17 மணி நேரம் ஆகுது இல்லையா? அந்த டயம் அளவுக்கு வேலை பார்க்குறோங்க.
இதே நம்ம கம்பெனியில் இருந்தோம்னா 2 டியூட்டி இல்லை, 8 8 16 மணி நேரம் இல்லையா? அதில் ஒரு 8 மணி நேரம், இதில் ஒரு 8 மணி நேரம், மொத்தம் 16 மணி நேரம் தான் நம்ம வந்து வேலை பார்க்க போகிறது. 2 டியூட்டி பார்த்துட்டு அழகாக வரலாம். ஸோ ஹவுஸ் டிரைவர்லாம் இப்படி தான் இருக்குது. அதிலலாம் நம்ம வந்து கணக்கு பண்ணி பார்த்து நம்ம இது பண்ணோம்னு வைங்களேன், சத்தியமாக சொல்கிறேன், நமக்கு நாட்கள் நகரவும் நகராது, போகவும் போகாதீங்க. பாருங்கள் எப்படி வர்றத. நோ, இது வந்து இங்கேருந்து போகிறதுக்கு மட்டும்தான் ரோடு. அவங்க என்னன்னாக்கா அங்கேருந்து திருப்பி வராங்க. இந்த அவனும் அப்படி தான் வரான் போலவா, ஏண்டா தொலைஞ்சு போயிடலாம் எல்லாம் இல்லை. சரி ஓகே, இப்போ நான் போய் வண்டியை நிப்பாட்டிட்டு அப்படியே போயிட்டு காசையும் அனுப்பி விட்டுட்டு வரேன் வரேன் வரேன். என்னது பார்க்கிங் இருக்கா? இருக்குல்ல, இருக்கணும். சரி, இந்த இங்கனையே இருக்குதா பார்க்கிங், இங்கனையே போட்டுருவோமே. ஆ மாஷா அல்லா, அங்கே பாருங்கள், வானத்தை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. நல்லா இருக்குல்ல அந்த சூரியன் மறைய போகிற டைம். அதுக்கப்புறம் அங்கங்கே கொஞ்சம் அந்த வெள்ளை, அதுக்கப்புறம் வந்து கிரே கலரு, இந்த மாதிரி இந்த ஸ்கை வந்து இருக்கிறது வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், வேறு லெவலில். அது நேரடியாக பார்க்கும்போது வேறு மாதிரியா இருக்குது, ஆனால் கேமராவில் பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. சரி ஓகே, அது போயிடுச்சு. இப்போது இந்த இருக்கு பாருங்கள், ரெண்டே ரெண்டு பாக்கெட்டு மிச்சர். சரியா, இது வந்து பஹ்ரைன்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த மிச்சரை எடுத்துக்கிட்டு இப்போ நான் எங்கே போகிறேன்னாக்கா, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு வீட்டுக்கு தான் கொண்டு போயிட்டு இப்போ நான் வந்து கொடுக்க போகிறேன். ஆல்ரெடி அந்த வீட்டுக்கு இப்போ தான் பாய் போனார். என்னம்மா இப்போ தான் போனேன்? இல்லை மறந்தாச்சு, அதை நீ போய் இதை கொடுத்துட்டு வா, அது அவரை கொடுத்துட்டு வரட்டும் அப்படின்னு. அது போக அவர் என்ன பொருளை கொண்டு போனார் தெரியுமா? நம்ம இந்த பபுள்ஸு பேப்பர் இருக்குது பாருங்க, பிளாஸ்டிக் பேப்பரு, அந்த பேப்பர் அந்த சுருளை கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு வந்தாருங்க. சரி ஓகே, அது என்னமோ தெரில, அவங்க மறந்துட்டேன்னு சொல்கிறாங்க. இது நம்ம வேலை. இன்றைக்கி சத்தியான வேலைங்க, நல்லா போட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. இந்த நோன்பு கிட்ட வந்துருச்சு. இன்ஷால்லா இன்னும் ஒரு 2 நாள், இது சாரி, இன்னும் ஒரு 8 9 நாள் இருக்குது நோம்புக்கு. ஆமாம், இன்ஷால்லா நல்லபடியாக வரட்டு. அது வரைக்கும் நமக்கு வந்து இப்படி தான் வேலை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. சாயங்காலம் நான் ஒரு வீட்டில் கொண்டு போயிட்டு அந்த ஜாமானை கொடுத்துருந்தேன்ல, என்ன ஜாமான், மிச்சரு. அந்த மிச்சரை கொடுத்துட்டு வந்துட்டு அதோட வீட்டில் இருந்தேன். அப்புறம் ஒரு சின்ன ஒரு வேலை ஒன்று வந்துச்சு. என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வீட்டுக்கு பால் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. பாலையும் வாங்கி கொண்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டு, அதுக்கப்புறம் ஆமாம், முதலாளி அம்மா ஃபோன் பண்ணாங்க, செய்து எங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டில் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். சரி, பால் யார் வாங்கிட்டு வந்தது, வாங்கிட்டு வந்தீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. வாங்கிட்டு வந்தாச்சு, வாங்கிட்டு வந்து கொடுத்தாச்சு அப்படின்னு சொன்னேன். சரி சரி, ஓகே ஓகே, இசா முடிச்சுட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ண லக்ஸஸை நான் வந்து போகணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி வண்டியை ஸ்டார்ட் பண்ணி அவங்கள ஏற்றிக்கிட்டு நேராக அவங்களுடைய மதர் வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு திருப்பி வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் நைட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே உட்காந்துருந்தேன். இப்போ தான் ஃபோன் பண்ணாங்க. மணியை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10:01 ஆயிடுச்சு. இப்போ நான் வண்டியை எடுத்துக்கிட்டு நேராக மதன கலீஃபா நார்த்துக்கு போகிறேன். முன்னாடிலாம் மதன கலீஃபா சவுத்து, இப்போ நார்த்து. அப்படியே நான் விட்டுட்டு வரும்போது வந்து இதுக்கு நம்ம அர்ச்சனா ரெஸ்டாரண்ட் இருக்கு பாருங்க, அந்த ப்ரோ ரெஸ்டாரண்ட்டு. அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போனேங்க. போயிட்டு ஒரு டீயை ஒன்று வாங்கிட்டு அப்படியே குடிச்சிட்டு வந்தேன். இப்போ அங்கே வந்து ஃப்ரெஷ் மில்க்கு போடுறது இல்லையா, ஸோ லாங் லைஃப் பால் தான் வந்து போட்டு, அதை வந்து அரபியில் வந்து கரக் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் அர்ச்சனா ரெஸ்டாரண்ட் போனீங்கன்னாக்கா ஸோ அங்கே வந்து ஃப்ரெஷ் மில்க் பால் கிடைக்காது, நார்மல் டீ தான் கிடைக்கும். அந்த நார்மல் டீ தான் வந்து கிடைக்கும். சேம் ரேட்டு தான், ஒரு ரியாலு தான், அதுவும் ஒரு ரியாலு, இது ஒரு ரியாலு தான். என்ன அது வந்து ஃப்ரெஷ் மில்க்கு, இது வந்து கொஞ்சம் லாங் லைஃபு. என்னென்னு கேட்டாக்கா அதில் வந்து பாலில் வந்து நமக்கு போதிய இது கிடைக்கல ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் வந்து ஸோ எல்லோரும் போட்டு கொடுக்குற மாதிரி நம்மளும் கறக்கே போட்டு கொடுத்துடலாம் அப்படின்ற அந்த ஒரு இதுக்கு வந்தோம். கறக்குமே நல்லா இருக்குது. ஏலக்காய், இஞ்சி இதெல்லாம் போட்டு நல்லா தான் போட்டு கொடுக்குறாங்க. நல்லா இருந்துச்சு, குடித்தேன். குடிச்சிட்டு அப்படியே வந்தேன். அதுக்கப்புறம் நீங்கள் யாரும் கத்தாரில் வந்து இருந்தீங்கன்னாக்கா, அதாவது பார்ட் டைம் ஜாப்பு நீங்கள் தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம அர்ச்சனா ரெஸ்டாரண்ட்டை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அதில் வந்து கேட்டிருந்தாங்க, யாராவது வந்து ஜாப்பு பார்ட் டைம் ஜாப் ஏதாவது பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு சொன்னாங்க. என்னன்னாக்கா டிரைவரு. ஸோ டிரைவர்னாக்கா உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து 4 டெலிவரி தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரிங்களா? அந்த 4 டெலிவரியுமே வந்து இந்த சிக்னலை கடந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த 4 டெலிவரியுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நான் அந்த சிக்னல்ல இருந்து கடந்து வர்றேன்ல, இந்த சிக்னல் கிட்ட ஒன்று, அதுக்கப்புறம் உம்சலாலில் ஒன்று, அதுதான் வந்து 2 இடத்துல 4 டைம் வந்து டெலிவரி பண்ணணும் போல் சாப்பாடை. ஸோ அந்த இதுதான் வந்து இருக்குது. சேலரி வந்து இப்போ நான் இதில் வந்து சொல்ல முடியாது. நீங்கள் தனியாக கான்டாக்ட் பண்ணும்போது தான் அவங்கள்ட்ட பேசும்போது சேலரி இதுகளை சொல்லிக்கிடுவாங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அப்படி இல்லைனாக்கா இந்த டிஸ்பிளேல வந்து அவங்க நம்பர் ஷோ ஆகும். ஸோ அவங்களுக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கோங்க, என்ன மாதிரி எப்படி என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வேலை இல்லாமல் இருக்கிறீங்க அப்படின்ட்டு இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அந்த ஜாப்பை எடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணி நீங்கள் போய்க்கிடலாம். பார்ட் டைம் தான் வந்து போகலாம். ஏன்னா வந்து சேலரி வந்து அதில் வந்து கம்மி தான். ஏன்னா ஒரு நாளைக்கே வந்து 4 டெலிவரி இல்லை 5 டெலிவரி தான் இருக்குது அப்படின்னு சொன்னார். ஸோ அதை வச்சு நான் வந்து சொல்கிறேன். நீங்கள் எதுவும் லைசன்ஸ் வச்சுக்கிட்டு வேலை இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்து கொஞ்சம் அப்படியே அவங்கள்ட்ட வண்டி இருக்குது, அந்த வண்டியிலையும் போய்க்கிடலாம். போயிட்டு டெலிவரி பண்ணிவிட்டு வந்துக்கிடலாம். ஸோ மந்த்லி நீங்கள் வந்து பேமெண்ட்டை வந்து வாங்கிக்கலாம் அவங்கள்ட்ட இருந்து, சரிங்களா? இல்லை நீங்கள் வந்து வேறு ஒரு டாக்ஸி எதுவும் ஓட்டுறீங்க, எனக்கு வருமானம் பத்தலை, இன்னும் ஒரு 1000 ரியால ஒரு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சம்பாரிச்சா கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசனையில் இருக்கீங்க அப்படின்னாக்கா தாராளமாக நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி கூடுதல் தகவலை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, சரி கைஸ், இப்போ நான் வந்து அப்படியே வந்து வந்துட்டேன். இப்படியே சுற்றி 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 போகணும். வெளியில் நல்லா குளிர் அடிக்குது, பயங்கரமான குளிர். எத்தனை டெம்பரேச்சரு? 18 17 டிகிரி இதில் வந்து செல்சியஸில் இருக்குது. என்னையா இது நாக்கு பளபளன்னு போட்டு குளறுது. 17 டிகிரி செல்சியஸில் வந்து தட்பவெப்பநிலை இருக்குது. சரியா? சரி, ஓகே, நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் அவங்க எத்தனை மணிக்கு வர்றாங்கன்னு தெரியலை. வருவாங்க 10 மணி. இப்போ 10 மணி ஆகிடுச்சா? 10:07 ஆகிடுச்சா? சரி, ஓகேங்க, போய் பார்ப்போம். பார்த்துட்டு அப்படியே வருவோம்.
ஓகே, இப்போ நான் வந்து படுக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டேன். இப்போ தான் நான் வந்து வந்தேங்க. மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11:25. ஸோ நான் வந்து சொன்னேன் இல்லையா, காலையில் 6 மணிக்கு டியூட்டியில் ஜாயின் பண்ணி, ஸோ மணி வந்து 11:30 ஆக போகுது, 12 மணின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பார்த்து இங்கே எத்தனை மணி நேரம் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கணக்கு வச்சுக்கோங்க. நான் மட்டும் கிடையாது, ஹவுஸில் இருக்கிற எல்லாருமே வந்து அப்படி தான் கொஞ்சம் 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 கொஞ்சமாக அப்படியே வந்து வேலை பார்க்குறது சும்மா போய்கிட்டு இருக்காங்க. சரி, ஓகே, நம்ம புலம்பக்கூடாது. நைட்டு தூங்கும்போது நல்லபடியாக தூங்கணுங்க, சரிங்களா? கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே செவந்து போய் ஒரு மாதிரியாக இருக்குது. ஏன்னா மதியம் தூக்கமே இல்லை. அதனால் வந்து இப்போ நான் வந்து தூங்க போகிறேன். சரி, ஓகே, நான் வந்து நைட்டு சாப்பிட்டேன், கொஞ்சமாக சாப்பிட்டேன், ரொம்ப ஒன்றும் சாப்பிடல. கொஞ்சம் நமக்கு பிடிக்காத சாப்பாடு வந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த சாப்பாடு வரவ சரி என்னத்தையும் நான் அள்ளி போட்டு சாப்பிட்டுட்டேன். முடிஞ்சுச்சு கதை, அவ்வளோதான். நீ படுத்து தூங்க வேண்டியதான், ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். இன்னொரு விளாக்கில் சந்திப்போம். மறக்காமல் syed_view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நமக்கு அந்த அர்ச்சனா ரெஸ்டாரண்ட்டில் நம்பர் கொடுத்தாங்களே, அந்த ப்ரோ நம்பரு, அதை கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Okay guys, bye bye, good night, thank you for வாட்சிங்.